Welcome to regular veettu samayal. ரொம்பவே டேஸ்டியான பட் சீசனில் மட்டும்தான் செய்ய முடியுங்கிற மாதிரி ஒரு காம்போவான ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் மாங்காய் எல்லாம் போட்ட ஒரு அருமையான மீன் குழம்பு. இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு இஞ்சி போல் இஞ்சியை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதோட கூடவே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம், ரொம்பவே பெருசு பெருசாக இருக்கிற சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு ஏழு எட்டு மட்டும் போட்டுக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் போல் வெந்தயம், வெந்தயம் தூளாக இருக்குதுன்னாலும் சேர்த்துக்கலாம். இந்த வெந்தயத்தை சேர்த்துட்டு ஒரு மூடி தேங்காய், அதாவது பாதி தேங்காயை சில்லு பண்ணி இதில் போட்டிருக்கிறேன். திருவி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். அதோட கூட காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் மிளகாத்தூளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு கால் ஸ்பூன் கொத்தமல்லி தூள். கொத்தமல்லி தூள் ஆப்ஷனல் தாங்க, போடாமல் வச்சாலுமே குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ திருவி சேர்த்துருந்தா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. நான் வந்து சில்லாக போட்டிருக்கிறதுனால நல்லா க்ரஷ் பண்ணி அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி இந்த பக்குவத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு அடி கனமான பாத்திரம், அதாவது ஃப்ளாட்டாக இருந்தால் மீன் குழம்பு வைக்க ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு மண் சட்டியில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் மசாலாவை சேர்த்துட்டு கூடவே நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி விட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு கப்பு போல் தண்ணி ஊற்றிக்கலாம். அதோட கூடவே நம்ம ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை கீற்று போட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஃப்ளேவர் அவ்வளோ அருமையாக இருக்குங்க மீன் குழம்புக்கு. அதோட கூட ஒரு இணுக்கு கருவேப்பிலையும் இதில் உருவி போட்டுடலாம். ப்ளஸ் நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அரிஞ்சு வச்சுருக்கிற முருங்கைக்காய் துண்டுகள், ஒரு முருங்கைக்காயை கட் பண்ணி அரிஞ்சு எடுத்துருக்கிறேன். அதோட கூட ஒரு பாதி மாங்காய் அதையும் இதில் சேர்த்துட்டு நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம செக் பண்ணிவிட்டு தேவைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று போல் நம்ம கலந்து விட்டுடலாம். இப்படி எல்லாத்தையுமே கலந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வச்சோம் அப்படின்னா அந்த மீன் கறி அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. அரைப்பு கூட்டி எடுத்து வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அரைச்சி எல்லாத்தையும் சேர்த்து கூட்டி எடுத்து நம்ம இதை அடுப்பில் மாற்றி அடுப்பை ஆன் பண்ணி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கொதி வர்ற வரைக்கும் வேக விட்டுடலாம். சைடில் கொஞ்சம் கேப் இருக்கணும். தேங்காய் அரைச்சி விட்டுருக்கிறதுனால பொங்கி வழிஞ்சிரும். அதனால் இப்படி கேப்போடு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட முருங்கைக்காய் மாங்காய்லாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு குழம்பையும் நல்லா அடியில் தங்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உப்பு புளிப்பு காரம்லாம் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு ஒரு தடவை நம்ம செக் பண்ணிக்கலாம். மாங்காயோட புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து தண்ணியில் கரைச்சி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். மாங்காய் புளிப்பு போதுங்கிற பட்சத்தில் நமக்கு புளி ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லை. இதில் சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி ஊற்றிட்டு குழம்போட கன்சிஸ்டன்சி ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது நல்லா சூடேறி கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அரை கிலோ அயில மீன், அயில சம்பான்னு சொல்லுவாங்க, குட்டி அயிலை, இதை தோலெல்லாம் உரித்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்துட்டு கட் பண்ணியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே முழுசாக இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கொதி வர ஆரம்பித்ததுக்கப்புறம் நாம் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மீன் ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துடலாம். இப்போ மீன் சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குழம்பு ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரியும் மீன் அதிகமாக இருக்கிற மாதிரியும் ஃபீல் ஆகும்போது நல்லா ரெண்டு சைடும் துணி பிடிச்சி குழம்ப நல்லா கலந்து விட்டுடலாம். இல்லை ஃபஸ்ட்டு நம்ம மீன் போட்ட உடனே கரண்டி விடுறதுனால எந்த தப்பும் இல்லை அப்படிங்கும்போது உங்களுக்கு மீன் உடையாது, போட்ட உடனே உடையாது, வெந்ததுக்கப்புறம் தான் உடைய சான்ஸு. அதனால் நம்ம வந்துட்டு லைட்டாக கரண்டி வச்சு கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா மீனும் குழம்புக்குள்ளே கிடந்து நல்லா வெந்து வரும். இதை எகெயின் நம்ம ஒரு மூடி போட்டு அதே மாதிரி ஜஸ்ட்டு நமக்கு எப்படி தேங்காய் பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு சைடில் கேப் வச்சு மூடி போட்டோம் இல்லையா, அதே மாதிரி மூடி போட்டு மினிமம் ஆறு நிமிஷம் விட்டு எடுத்தோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு பர்ஃபெக்டாக நமக்கு ரெடியாகி வந்துடுங்க. பார்க்கும்போதே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இந்த குழம்புல உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குங்க. அந்த மாங்காய் முருங்கைக்காய் வாசனையோட அந்த மீன் குழம்பு அப்படி ஒரு அற்புதமான டேஸ்ட்டோடு வருங்க. பார்த்திங்கன்னா மீன் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு பெருசாக உடையில, நல்லாவே நமக்கு முழுசாகவே மீன் அழகாக வெந்து வந்திருக்குதுங்க. அதே நேரம் நம்ம முருங்கைக்காயும் சரி மாங்காயும் சரி எதுவுமே ரொம்ப கரையில் கரெக்டாக வந்து பாருங்கள், அந்த பீசஸ் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு கிடச்சிருக்குது. கிரேவியும் ரொம்பவே அற்புதமான டெக்ஸ்டரில் வந்திருக்குதுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்புக்கு நம்ம ஒரு அகலமான பாத்திரம் அப்படி இல்லை அடிகனமான பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், அதாவது வெந்தயம் கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு அதோட கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் போட்டு இந்த வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா வெங்காயம் நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு ரெட்டிஷ் கலருக்கு வந்துடும். அந்த ஸ்டேஜில் மீன் குழம்புல இந்த தாளிப்பை அப்படியே சேர்த்துடலாங்க. பர்ஃபெக்டான மாங்காய் முருங்கைக்காய் போட்ட மீன் கறி தயார். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.